சொல்ல வேண்டியது எல்லாத்தையும் சொல்லிட்டேன், எந்த பாக்கியம் இல்லை. ஆஹ் அப்பா, பெத்த பிள்ளை, அப்பா, அக்கா, தங்கச்சி, அண்ணன் தம்பி, இத குரு சிஷைய எல்லாத்தையும் சொல்லிட்டு இப்படி உலக நாடுல எல்லாம் சகசமா இருக்குன்னு சொல்லிட்டு கடைசியில என்ன சொல்ல வர்றாருன்னாக்கா, இது இப்படிதான்னு ஒரு வரையறை உலகெங்கும் இல்லை, அதனால நானும் எதுவும் சொல்ல முடியாது, சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நடந்துட்டு போங்க அப்படின்னா இதுக்கு பேர் என்ன? இத்ததான் சீமான் சொன்னார். தரவு காட்டு காட்டிக்கல. இந்த பின்னூட்டம் நான் பேசுறதுக்கு பின்னூட்டத்துல நிறைய பேரு கூச்சிருந்தான். எவனுமே வந்து கருத்தை கருத்தால போறதுக்கு வரல. ஆஹ் க கிழவன்னா அவன்னா ஏதாவது, அப்ப நான் கிழவன் தான், இனிமே நான் மைனர் கிடையாது, கிழவன் தான். இது என் கருத்தே இல்லைங்கிறான். இப்ப இது வரைக்கும் படிச்சேன் அவரு கருத்து, அவர் தான் கற்பப்பையை எடுத்து போட்டுட்டு சொல்றாரு, பிள்ளை பக்கத்தை நிறுத்திக்கங்கிறாரு. கணவன் வந்து ரெண்டு பொண்டாட்டி வச்சிருந்தா நீ மூணு ஆம்பளையா வச்சுக்கங்கிறாரு. அப்போ ஒரு இடத்துல பார்க்கும்போது கல்யாணத்துக்கு முன்னாடியே ஆறு மாசம் ஒரு வருஷம் ட்ரைனிங் எடுத்ததுக்கு பழக்கம் அவர் தான் கொடுக்குறாரு. எல்லா எடுத்துக்காட்டும் உங்க ஐயா தான் கொடுக்குறாரு. ஒரு பொண்ணே பொண்ணு மாதிரி இருக்காத, ஆணு மாதிரி இரு அப்படிங்கிறாரு. எங்க போய் அதை ஆணை கட்டிக்கிறதா இல்ல பொண்ணையே கட்டிக்கிறதா என்னங்கிறது தெரியல. அப்ப தமிழருடைய பண்பாட்டு கூறுகளை எதெல்லாம் செஞ்சாலும், முதல்ல சொன்ன மொழி, நாடு, மண்ணு, ம பண்பாடு, மலை, காடு, தற்சார்பு பொருளாதாரம் எல்லாத்தையும் அழிச்ச இந்த திராவிடா அதை எல்லாத்த விட மிக மோசமா அழிச்சு கொண்டிருக்கிறது தமிழரது பண்பாட்டு கூறுகளை. இந்த பண்பாட்டு கூறுகளுக்கு தான் உலகத்திலிருந்து பல பெண்கள் இங்க வராங்க, ஒருத்தவன் ஒருத்தையா வாழலான்ட்டு, அந்த வாழ்க்கை பிடிக்கலன்ட்டு. ஆனா இங்க வந்து பாருங்க, இங்க இருந்துங்கன்னு பல பெண்களை இவனு சீரழிக்கிறதுக்கு கருத்து சொல்றான் வந்து, இவன் வீட்டு பெண்களை ஏதாவது அப்படி இருக்கான்னா பாருங்க, இல்ல, அதை பத்திரமா வச்சிருக்கான். இப்ப அவர் சொன்னார் இல்ல, கணவன் ரெண்டு பெண்கள்கிட்ட போனா நீ மூணு ஆண்கள்கிட்ட போகணும்னு. இந்த கருத்து ஐயா கலைஞருக்கு பொருந்துமா? பொருந்தாது. நான் அவரு போயிருக்கலாம், ரெண்டு ரெண்டு மூணு கல்யாணம் பண்ணலாம், அது ஆண்களுக்கு மட்டும். இதை தான் அவர் கண்டிக்கிறாரு. ஆண்கள்.